வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி சூப்பரான ஒரு மெத்தடு, சூப்பரான ஒரு வின்னிங் கிடச்சிது நமக்கு. நம்ம நேற்று என்ன சொன்னோம் அப்படின்னா, கண்டிப்பாக வந்து 9 நம்பருக்கான சான்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. யாருக்காச்சும் வேணுங்கிறவங்க எடுத்துக்கலாம். ஏன் சொன்னோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தொடர்ச்சியாக நமக்கு 9 நம்பர் மேட்ச் ஆகணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி மேட்ச் ஆயிருச்சு. அதே மாதிரி c board 6ஆம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம். ஒரு பர்ஃபெக்டான வின்னிங்காக இருந்துச்சு. ஒரு செமையாக ஒரு வின்னிங் கொடுத்துருந்தோம். நேற்று யாராவது வீடியோ பார்க்கணும் தயவுசெய்து பார்த்துருங்க. ஏன்னா பக்காவான ஒரு நம்பராக இருந்துச்சு. இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு அதான் கொடுத்தோம். நேற்று வந்து 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் மேட்ச் ஆகும் பட்சத்தில் நமக்கு என்ன வருங்க அப்படின்னு நம்ம சொல்லும்போது நம்ம என்ன சொன்னோம், 996ங்கிற நம்பர் நமக்கு மேட்ச் ஆகும். அதாவது 996ங்கிற நம்பர். ஏன்னா நமக்கு ஏற்கனவே ஒரு நம்பர் நமக்கு கிடச்சிது, அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம அப்படி கொடுத்தோம். நம்ம 699 தான் அப்படியே மேட்ச் பண்ணி ஆடுவாங்க, கீழே வரைக்கும் நமக்கு அப்படியே வந்துடும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு 996 அப்படிங்கிற நம்பர் நமக்கு இங்கே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆயிருந்தது. ஒரு நல்ல வின்னிங் தான். இந்த ட்ராவுக்காக தான் நான் எதிர்பார்த்தேன். இந்த மாதிரி தான் வரணும், இந்த மாதிரி வரக்கான வாய்ப்புகள் தான் அதிகபட்சமாக இருக்குது. அதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். அது மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். ஒரு சமயம் ஒரு நம்பர் கிடச்சிது. ஒரு நல்ல மெத்தேடு தான். நம்ம என்ன சொல்கிறோன்னா, ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் மேட்ச் ஆகிடுது ரொம்ப ஸ்ட்ராங். ஏன்னா நானும் ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் கொண்டு வரேன். ஏன்னா அந்த மாதம் ரொம்பவும் ஒஸ்ட்டாக போயிடுச்சு நமக்கு. வந்து ஒரு 25 ட்ராவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவுமே ஒஸ்ட்டாக தான். நமக்கு எல்லாமே கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமான நம்பர்கள், இது வரைக்கும் அடிக்காத நம்பர்கள்லாம் வந்து நிறைய விழுந்துச்சு. நம்ம கால்குலேஷனுக்கு அதுக்கு, அதாவது நீங்கள் எப்பயுமே வந்து ஒரு ஆல்டர்னேட் நம்பர்ன்ற ஒரு கணக்கு, ஒரு பேசிக் கணக்கு இருக்கும். இந்த பேசிக் கணக்கையும் மீறி தான் நமக்கு வந்து விழுந்துகிட்டு இருக்க தவிர வேறு ஒன்றுமே இல்லை. ஏன்னா நமக்கு 4 அன்சோல்டு 3 அன்சோல்டுலாம் போய் அதுக்கப்புறமெல்லாம் வின்னிங் வருது. அதனால ரொம்ப ரிஸ்க். ஏன்னா அந்த வருஷம் கடைசி அப்படி தான், 12வது மாதம் எப்படி, 12வது மாதம் அந்த நீங்கள் அதெல்லாம் விடுங்க, வருஷ கடைசின்னு வச்சுக்காதீங்க. 12வது மாதம் இப்படி தான் ஆடுவாங்க, சரிங்களா? 12வது மாதம் இப்படி தான் ஆடுவாங்க. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறேன், சரிங்களா? அதே மாதிரி நாளைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. நாளைக்கு கொஞ்சம் வித்தியாசமான நம்பர்கள். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அக்ஷயாவோட கம்பெனி இருக்குது. நாளைக்கு 29ஆம் தேதி இல்லையா, 29 அக்ஷயா. நாளைக்கு சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை வந்து 683வது குழுக்கள். 683ல் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. அது என்ன நம்பர்னு நம்ம தெளிவாக பார்க்குறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதில் நான் வந்து பர்டிகுலராக ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக A board, B board, C போர்டில் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கொடுக்குறேன். அது நீங்கள் மேட்ச் பண்ணுங்கள். நேற்று அப்படி தான் நம்ம கொடுத்தோம், அது மாதிரி வந்துருந்துச்சு. சி போர்டு தான் 6ஆம் நம்பர் கொடுத்தோம். நீங்கள் யாராவது தயவுசெய்து பாருங்கள். சி போர்டு தான் நம்ம 6ஆம் நம்பரு கட்டாயமாக வரும். ஏன்னா 996க்கான பேஸுங்கிறது அங்கே தான் இருக்குது. அதனால தான் அங்கே கொடுத்தோம் நம்ம. அப்படி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி 2 9 நம்பர் வந்தாச்சு. இப்போ ஆல்ரெடி 2 9 நம்பர் வந்துருச்சு அப்படின்னா கீழே இன்னொரு நம்பர் 6ஆம் நம்பர் வச்சிருக்காங்கன்னா நமக்கு ஏற்கனவே அடிக்கப்பட்ட பேஸ் அதே கணக்கில் வருங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். பட் அதுதான் நமக்கு என்ன எதிர்பார்த்தோம் அதுதான் ஆடினாங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா 9 நம்பர் வரப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர் பக்கத்துலேயே வந்துடும். நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா முதல் ட்ராவில் நமக்கு என்ன கொடுத்தாங்க பாருங்கள், ஒரு 969 கொடுத்தாங்களா, மொபைல் கொடுக்குறாங்களா? அது மாதிரி 9ஆம் நம்பர் வந்தால் 6ஆம் நம்பர் வந்துடுது. அதே மாதிரி இங்கே பாருங்கள், 6ஆம் நம்பர் வந்து அதுக்கப்புறம் 9ஆம் நம்பர் வந்துருச்சு பார்த்தீங்களா. அதே மாதிரி அடுத்த ட்ராவல் நமக்கு கீழே பாருங்கள், நமக்கு வந்துருச்சு பாருங்கள். என்ன வந்துருச்சு, பிசியில் வந்து நமக்கு 69 அப்படின்னு வந்துருச்சா? அதான் சொன்னேன் 96ன்னு வந்துச்சு. அப்போ நமக்கு 9ஆம் நம்பர் வந்து வருது அப்படின்னா பக்கத்துலேயே 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. எப்படி 7ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் அதிகமாக வருதோ அதே மாதிரி இப்போ நமக்கு என்ன வருது, இந்த மாதம் 6ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் வந்தால் 6ஆம் நம்பர் இல்லை 9ஆம் நம்பர் வந்தால் 6ஆம் நம்பர் வந்துடும். நீங்கள் அதை மனசில் வச்சுக்கணும். 9ஆம் நம்பர் வந்தால் 6ஆம் நம்பர் வருது, 6ஆம் நம்பர் வந்தால் 9ஆம் நம்பர் வர்றது கிடையாது. புரியுதுங்களா? நீங்கள் அப்படி மாற்றி கொடுக்கக்கூடாது. 9ஆம் நம்பர் வந்தால் பக்கத்துலேயே 6ஆம் நம்பர் இழுத்துட்டு வந்துடுது, அவ்வளோதான் மேட்ரு இந்த மாத கணக்குக்கு. சரிங்களா? 9ஆம் நம்பர் வந்து 6ஆம் நம்பர் வந்துடும். அது மாதிரி தான் வருது. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு நமக்கு வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். நாளைக்கும் உங்களுக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. அது என்ன நம்பர் அப்படின்னு பார்ப்போம். நாளைக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு என்னங்க கொஞ்சம் பெஸ்ட்டாக 3ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. நாளைக்கு 3ஆம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு இன்றைக்கி 29/12/2024 அக்ஷயா கம்பெனியுடைய 683வது கொடுக்கலாம். அப்போ இதில் ஒரு 3ஆம் நம்பர் நமக்கு கிடச்சிருக்கு. அக்ஷயா பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பேசிக்காக அவங்க ட்ரா நம்பர் வச்சு ஆடுவாங்க. அப்படியே ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருந்துச்சுனாலும் நமக்கு 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அப்போ நமக்கு என்ன எதிர்பார்க்குறோம், 0க்கு 3ங்கிற நம்பர் எதிர்பார்க்குறோம். 0க்கு 3ங்கிறது நமக்கு எப்போயுமே வரக்கூடிய நம்பர். அதே கணக்கில் நமக்கு மறுபடியும் ஆடுறதுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம வந்து ஓகே வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். சரிங்க, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி எதுவும் கணக்கு வச்சுருக்கீங்கன்னா நமக்கு நாளைக்கு 0க்கு 3ங்கிற நம்பரை இங்கே மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் 0க்கு 3ங்கிற நம்பர் கொடுக்குறோம். அப்படி இல்லைன்னா 5ஆம் நம்பர். எதனால் நாங்கள் 5ஆம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா மறுபடியும் வந்து 5ஆம் நம்பர் பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர். அதே மாதிரி 3ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர் தான். 3ஆம் நம்பர் ஒரு 16 நாளாக பெண்டிங்கு. 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு 10 நாளாக பெண்டிங். ஏன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், அக்ஷயா பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பெண்டிங் நம்பர் தான். பேசிக்காக காமனாக வச்சு ஆடக்கூடிய நம்பர். அது மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மிஞ்சி போனால் இன்னும் உங்களுக்கு இன்னும் 3 ட்ரா தான் இருக்குது. நாளையோட சேர்த்து நாளை இல்லைன்னா நான் 2 ட்ரா இருக்குது. ஒன்று 31 வின்பின் செவ்வாய்க்கிழமை 32, அது 31வது ட்ரா அது வரைக்கும் தான் இருக்குது. அதுக்குள்ளே நமக்கு ஏதாவது நல்ல வின்னிங் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்ப்போம். சரிங்களா? அதே மாதிரி பி போர்டு பேஸ்டு நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா நமக்கு இன்றைக்கி 9ஆம் நம்பர் வந்திருக்குங்க. 9ஆம் நம்பருக்கு பேசிக்காக என்ன வரும்னா எனக்கு தெரிஞ்சு 0 கொஞ்சம் மேட்ச் ஆகுதுங்க. நீங்கள் யாருக்காவது 0 வருது அப்படின்னு எடுங்க. எதனாலங்க 0 கொண்டாந்து கொடுக்குறாங்க பி போர்டில்? அப்படி தான் ஆடுவாங்க இந்த மாதம், வேறு ஒன்றுமே இல்லை. நீங்கள் என்ன நினைக்காத நம்பர் என்ன ஒஸ்ட்டாக இருக்கோ அந்த நம்பர் தான் ஆடுவாங்க. ஏன்னா பெண்டிங் நம்பர் நமக்கு பி போர்டில் நிறைய நம்பர்ஸ் பி போர்டில் இருக்குது. 4ஆம் நம்பர் பி போர்டில் பெண்டிங் இருக்குது, 3ஆம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது, அதே மாதிரி 7ஆம் நம்பர் பி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது, 8ஆம் நம்பர் பி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது. இத்தனை நம்பரையும் விட்டுட்டு நமக்கு 0 தான் கொடுப்பாங்க. சரிங்களா? 0 கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது எனக்கு. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? அப்படி நீங்கள் அப்படி வந்து 0 கொடுக்கலாம் என்னங்க வைப்பாங்க அப்படின்னா 8ஆம் நம்பரே எனக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. 8ஆம் நம்பர் தான் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் 8ஆம் நம்பர் வருதுங்கன்னா கூட நீங்கள் ஆடி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. 8ஆம் நம்பர் 0க்கு 8ன்னு வரக்கு, அதாவது 9க்கு 8ன்னு வரக்கு, 9க்கு 8 வருமானா கண்டிப்பாக இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் எனக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தான் காமிக்குது. இருந்தால் எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எட்டாம் இந்த ட்ராவில் நம்ம ரெண்டு விஷயம் கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். 3ஆம் நம்பரும் கொடுத்துருக்கோம், 8ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம், 5ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம், 0வும் கொடுத்துருக்கோம். அது நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். சரிங்களா? எனக்கு ஆல்மோஸ்ட் அப்படி தான் கிடச்சதுனால அது ரெண்டையும் கொடுத்துருக்கேன், வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? அந்த மாதிரி உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆடுனா ஏ போர்டில் 3 ஆடணும், அப்படி இல்லைன்னா 5 ஆடணும் ஒன்று. அதே மாதிரி பி போர்டில் 0 ஆடணும், இல்லைன்னா 8 ஆடணும். இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆப்ஷன். இதில் இருந்து இதுக்கு 50, இதுக்கு 50, இதுக்கு 50, இதுக்கு 50, எல்லாம் 50 50 வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. இல்லைன்னா அவ்வளோ ஈஸியாக வந்து நம்ம கணக்கில் வராது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து நிறைய கணக்குகள் போட்டு தான் கொண்டு வரோம், ரேண்டமாக கொண்டு வரதே கிடையாது. நிறைய உங்களுக்கு தெரியும், நிறைய கணக்குகள் வச்சுருக்கிறோம். அதனால் மேட்ச் ஆகணும். ஒரு நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் பிடிக்கணும் அப்படின்னா அந்த ஏ போர்டில் கணக்கில் நமக்கு என்ன எந்தெந்த தகுதிக்குள்ளெல்லாம் அந்த நம்பர் வரணுமோ அப்போ தான் ஏ போர்டில் வரும், இல்லைன்னா வராது. நீங்கள் நினைக்கிற மாதிரி ஏ போர்டில் ஒரு நம்பர் கொண்டு வரணும், சும்மா ரேண்டமாக ஏ போர்டில் எடுத்து அப்படி நினைக்காதீங்க. அப்படி கிடையவே கிடையாது. சரிங்களா? அப்படி கிடையவே, அப்படி எடுக்கவே முடியாது. சரிங்களா? நீங்கள் என்ன தலையினாலும் வராது. அதுக்குன்னு சில இதுக்குள்ளே இருக்குது, அதில் அந்த இதுக்குள்ளே வந்தால் தான் வரும், இல்லைன்னா வராது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 3 5 அப்படிங்கிற நம்பரும், பி போர்டை பொறுத்த வரைக்கும் 0 8ங்கிற நம்பர் கொஞ்சம் பேசிக்காகவே வருது. சரிங்களா? அதே மாதிரி கொஞ்சம் கிட்ட கிட்ட வர நம்பர், அதாவது நமக்கு இந்த 5ஆம் நம்பரு 3ஆம் நம்பர் கிட்ட கிட்ட வர மாதிரி நம்பர்கள் வந்து நமக்கு இது மேட்ச் ஆகுது. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு c board எடுத்துக்கிட்டிங்கன்னா, நமக்கு c board என்ன எதிர்பார்க்குறோம்னா, c போர்டில் வந்து எனக்கு 1 2ஆம் நம்பர் வரணுங்க. ஏன் 2ஆம் நம்பர் வரணும்னா, 2ஆம் நம்பர் கொஞ்சம் பெண்டிங் நம்பர். 6க்கு 2 தான் என்றைக்குமே ஸ்பெஷல் நம்பர். சரிங்களா? 6க்கு 2 மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி 6ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் உங்கள் கணக்கில் பேசிக்காக வந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? எப்படி வரணும் அப்படின்னா 302 அப்படிங்கிற மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. 3 2 3 0 2 இந்த மாதிரி 302 அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் கொஞ்சம் அதிகபட்சமாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். 302 அப்படின்னு நம்பர் வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பர்களை பொறுத்த வரைக்கும் 5 8 அப்படிங்கிற நம்பர் பி போர்டில் கொடுக்குறோம் இல்லையா? இப்போ 5 8 மட்டும் தான் நமக்கு வருது அப்படின்னு கேட்டால் இல்லை. எனக்கு இன்னும் தெரிஞ்ச வரைக்கும் இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட்டாக வரக்கூடிய நம்பர் 4ஆம் நம்பர். ஏன் 4ஆம் நம்பர் வருது ஒய் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி 6ஆம் நம்பர் வந்திருக்கு இல்லையா? 6க்கு அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரும் நமக்கு என்ன வருது? 4ஆம் நம்பர் தான் மேட்ச் ஆகணும். ஏன்னா 302, அதே மாதிரி 584 ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசிக்காக நமக்கு ஆடக்கூடிய நம்பரில் வரும். அதே மாதிரி 7ஆம் நம்பர், 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பெண்டிங் நம்பராக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ஏன் 7ஆம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டால், அது ஒரு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 14 12 11ங்கிற இந்த 3 போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அது ஏன் கொடுக்குன்னா, 2ஆம் நம்பர் அங்கே வரலைன்னா அங்கே இடத்துல நமக்கு 7ஆம் நம்பர் தான் வரணும். அதுதான் நம்ம கொடுக்குறோம், வேறு ஒன்றுமே இல்லை. இப்போ வந்து நான் எல்லாம் ரெண்டு ரெண்டு நம்பர் கொடுக்குறேன் அப்படின்னா அதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் ரெண்டு ரெண்டு நம்பர் சேர்த்து கொடுக்குறோம். ஏன்னா அது வந்துடும் அப்படிங்கிறதுனால. புரியுதுங்களா? நமக்கு வந்து 8 கொடுக்குறோன்னா 8ஆம் நம்பரும் கண்டிப்பாக வரணும். ஏன்னா 0 பொறுத்த வரைக்கும் 0 வரலைன்னா 8ஆம் நம்பர் கொஞ்சம் அந்த இடத்துல ஸ்ட்ராங்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இங்கே வந்து 5ஆம் நம்பர் வரலைன்னா அந்த இடத்துல 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது ஒரு நல்லா கவனமாக பார்த்துங்க. இங்கே 7ஆம் நம்பர் வரல சி போர்டில் அப்படின்னா அந்த இடத்துல 2ஆம் நம்பர் வரலைன்னா சி போர்டில் 7ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ இதுக்குள்ளே தான் எனக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் எனக்கு 3ஆம் நம்பருக்கான வாய்ப்பும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. சரிங்களா? அதே மாதிரி 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, அது 7ஆம் நம்பர் விடுங்களேன், 2ஆம் நம்பர் கொடுத்துக்கோ, 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி 5ஆம் நம்பர் 4ஆம் நம்பர் இதுக்குள்ளே வருது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதா, மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். இது ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம்.